Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான Kitchen tips 7 பார்க்கலாம் வாங்க. நீங்கள் டைம் கிடைக்கும் போது இது போல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு டென்ஷன் இல்லாமல் சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காசும் மிச்சமாகும். ஏன்னா நம்ம காலையில் சமைக்கும் போது இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்ய முடியாது. இது போல் டைம் கிடைக்கையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு காலையில் டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாம். இதுக்கு செலவு பண்ணுற காசும் மிச்சம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து மாவு சலிக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய தட்டு வச்சு சலிச்சாலும் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே சிந்திரும். நம்ம மாவு இருக்காய் எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான சின்ன ஐடியா பார்க்கலாம் வாங்க. நான் வருங்க சின்ன தட்டு தான் வச்சு சலிக்க போகிறேங்க. நம்ம இது போல் டம்ளரோ பவுலோ எதில் வேணாலும் நீங்கள் மாவு எடுத்துகிட்டு ஜல்லியில் வச்சு இப்படி டம்ளரோட வந்து நீங்கள் சலிச்சு எடுத்தீங்கன்னா மாவும் நம்மளுக்கு சிந்தாது. மாவும் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சின்ன தட்டோ பெரிய தட்டோ தட்டுக்குள்ளேயே மாவு வந்து இருக்கும். கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் கூட விலகாது. நம்மளுக்கு சுத்தம் பண்ணுற வேலையும் நேரமும் மிச்சங்க. இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது tips என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மிக்சி ஜாரோட பிளேடு பார்த்திங்கன்னா பதம் இல்லாமல் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வெட்டுற கத்தி, சிஸ்ஸர் இது எல்லாமே வந்து பதம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு பதம் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கல் உப்பு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு சிஸ்ஸரை வந்து இது போல் வந்து உப்பில் வந்து நீங்கள் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் இது போல் செஞ்சு வந்தீங்கன்னா கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பாயிருங்க. சப்போஸ் பாருங்கள், இது போல் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் கையில் கவர் போட்டுட்டு பண்ணுங்கள். கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது போல் நம்ம காய்கறி வெட்டுற கத்தியும் அப்படி தான். நம்ம வெட்டுற சைடு மட்டும் லைட்டாக உப்பு எடுத்து நீங்கள் பதம் பண்ணுற சைடு மட்டும் நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கையில் வந்து கவர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மெதுவாக பண்ணுறதுனால கவனமாக பண்ணியிருக்கேன். இது போல் பண்ணிட்டிங்கன்னா காய்கறி வெட்டும் போது உங்களுக்கு சுலபமாக வெட்டிடலாம். அடுத்த tips பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மிக்சி ஜார், அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா தூளுப்பு மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தூளுப்பும் கிடச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரோட பிளேடும் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது போல் செஞ்சு போட்டு அரைச்சி பாருங்கள், நல்லா மைய அரைச்சி கிடைக்கும். பாருங்க, அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். இந்த tips பார்த்திங்கன்னா நம்ம காய் துருவுற துருவி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பதம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு tips இது. நம்ம இடிக்கல் இருக்கு இல்லைங்களா, இடிக்கல்லை வச்சு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இது போல் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாலே அது காய் துருவுற இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக கிடச்சிரும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு டக்குன்னு துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் எப்படி வந்து நல்லா முனைகள்லாம் பதமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
இப்போ அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். நம்ம வந்து மாவோ அல்லது ரவையோ எது எடுத்தாலும் அவசரமாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரப்பர் பேண்டு தொலாவுவோம் போடுறதுக்கு. இப்படி மடிச்சுட்டு கூட ரப்பர் பேண்டு போட்டுருவோம். பாருங்கள், உள்ள பொருள் இருக்குது. ஆனால் ரப்பர் பேண்டு தொலாவுற நேரத்தில் நீங்கள் இது போல் சிஸ்ஸர் இருந்தால் கொஞ்சமாக இந்த ஒரு வி ஷேஃப்க்கு கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து ரெண்டு முனையும் சேர்த்து நல்லா ஒரு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டிங்கன்னா பொருளும் கீழே சிந்தாது, நம்மளுக்கு ரப்பர் தொலா வேண்டிய டைமும் நேரமும் மிச்சம். டக்குன்னு பொருள் எடுத்து கொட்டிட்டு இது போல் ஒரு முடி முடிச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நல்லா டைட்டாக முடிச்சிட்டிங்கனாலே இது போல் கீழே விழுகாது. இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த tips பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து பொருட்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதாவது துவரம்பருப்பு, பாசிப்பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து பூச்சி, நாக்கு பூச்சி விழுந்துரும், இல்லை செல்லு விழுந்துரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்ததுமே பருப்பை பார்த்திங்கன்னா கடாயில் போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தெடுத்திங்கன்னா போதும். ரொம்ப வந்து நம்மளுக்கு சூடேறணுங்கிறதுல கை பொறுக்கிற சூடு வந்தாலே போதும். இது போல் வறுத்துட்டு நம்ம ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பருப்புகளில் வர்ற பூச்சி வண்டு எதுவுமே வராமல் இருக்கும். பாசிப்பயிரில் தான் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி வந்துடும். அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்கள், பூச்சி வண்டு எதுவுமே வராது. அடுத்த tips பார்க்கலாங்க. நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸ்கட்டு, மிக்சி ஜாரில் போடுற கேஸ்கட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பழசாயிடுச்சுனாலோ லூஸ் ஆயிடுச்சுனாலோ நம்ம தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்குவோம். ஆனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்படி போடையில் பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும், இல்லை கலண்டு வர மாதிரி இருக்கும். நம்ம இதுக்கு வந்து ஒரு சின்ன ஐடியா பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற கேஸ்கட்டு, மிக்சி ஜாரோட கேஸ்கட்டு எல்லாமே வந்து இதில் போட்டுருவோம். நல்லா இந்த கேஸ்கட் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், மூழ்கி எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டிங்கன்னா இந்த கேஸ்கட் வந்து நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போய் நல்லா புத்தம் புதுசு போல் இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ஒரு 15 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கேஸ்கட் எல்லாமே நல்லா டைட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா வந்து இது போல் நீங்கள் வந்து கேஸ்கட்டை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கேஸ்கட் லூஸும் ஆகாது, நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கேஸ்கட் வேக வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே செடிகளுக்கு வந்து நீங்கள் ஊற்றிடலாம். இப்போ நம்ம புது கேஸ்கட் வாங்க வேண்டிய வேலையும் இல்லை, நம்ம கேஸில் வாங்கணும்னு யோசிக்க வேண்டாம். நம்ம 15 நாளைக்கு ஒரு முறை தான் செய்ய போகிறோம். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த tips பார்க்கலாம் வாங்க. இப்போ வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற கண்ணாடி டம்ளர் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது நல்ல பளபளன்னு இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதோட பளபளப்பே இல்லாமல் இருக்கும். அது மறுபடியும் புதுசு போல் மின்றதுக்கு ஒரு அருமையான tips பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோப் பவுட்ரு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ரெண்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிருங்க.
நீங்கள் சோப் பவுடருக்கு பொதுவாக சோப் ஆயில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வினிகர் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். நான் எளிமையாக வீட்டில் இருக்கிற 2 பொருள் சேர்த்துருக்கிறேன். நல்லா கரைச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணுற கண்ணாடி பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த பவுடர் மிக்ஸ் எடுத்து நல்லா வந்து உள்ளே நல்லா அப்ளை பண்ணி சும்மா ஜஸ்ட்டு ஒரு 2 தொடை தொடச்சிங்கனாலே உங்களுக்கு கண்ணாடி வந்து நல்லா பளபளன்னு புத்தம் புதுசாக இருக்கும். அதாவது கடையில் வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ பளபளன்னு இருக்கோ அதே மாதிரி புதுசு போல் ஆயிரும். வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா கண்ணாடி பொருட்களுக்குமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். பாருங்கள், நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். கண்ணாடி வந்து எவ்வளோ சூப்பராக டம்ளர் பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சொல்லிக்கிற 6 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டைம் கிடைக்கும்போது இது போல் செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாம். அதோட பிளேடு எல்லாமே நம்ம ஷார்ப் பண்ணுறதுக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.